Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். தலைவருடைய கூலி படத்தின் ட்ரெய்லரை கேலி செய்த ஒரு நடிகர் இப்படி யாருன்னா கார்த்திக். உங்களுக்கு பார்த்துருங்க, யாரடி என் மோகினி போன்ற படப்படங்கள்லாம், வானம் வசப்படம் போன்ற படங்கள்லாம் நடித்தவர் அவர். அவர் வந்து மணிரத்னத்தினுடைய கண்டுபிடிப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். அவர் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து சுசித்ரா அப்படின்னு சொல்லி பின்னணி பாடலை க கல்யாணம் பண்ணி அவர் விவாகரத்து பண்ணி இன்றைக்கி தண்டியாக இருக்கிறாரா இல்லை வேறு கல்யாணம் பண்ணிட்டாரா தெரியல. அவர் தன்னுடைய ட்விட் பக்கத்தில் ஒரு ட்விட் பண்ணியிருக்காரு. இன்னும் ஏன் நீங்கள் வந்து காப்பி அடிச்சுக்கிட்டே வந்து ட்ரெய்லரை பண்ணுறீங்க? அட்லி வரிசையில் லோகேஷ் கனகராஜ் இணைஞ்சிட்டாரு, அவரும் பழைய படங்களை பாட்டி காப்பி அடிக்கிறாரு, புது சரக்கை எதுவுமே இல்லை. என்ன எல்லா ட டைட்டிலும் எல்லா டீசரும் பார்த்தா வந்துட்டேன்ல, ஆரம்பிக்கலாமா, முடிச்சிடலாமா, இதேமாரி பழைய பஞ்சாங்கமாக இருக்குது. புதுசாக சிந்திங்க. புதுசாக சிந்திச்சிங்கன்னா மக்களுக்கு வந்து புது புது டெம்ப்ளேட்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த புது புது டெம்ப்ளேட்ஸ் வந்து மக்கள் விரும்புவாங்க. அந்த புது டெம்ப்ளேட்ஸ் தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதிவு பண்ணியிருக்கார். இது வந்து அவர் வந்து இன்னைக்கு எல்லாராலும் விரும்பப்படுகிற, எல்லாராலும் தேடப்படுகிற, எல்லாராலும் வந்து தெரிந்த ஒரு முகமான்னு கேட்டால் கிடையாது. ஸோ அவர் சாதாரணமாக அவர் வந்து போட்டுவிட்டு அவர் வேலையை அவர் பார்த்தார் கார்த்தி. அதை வந்து ரீட்வீட் பண்ணி அதுக்கு ஆன்சராக நடிகர் நடிகரும் இயக்குனருமான வெங்கட்பிரபு போட்டிருக்கார். இப்போ வெங்கட் பிரபுக்கும் தலைவருடைய கூலி படத்துக்கும் என்ன பெரிய டிஃப்ரெண்ட்னா, இன்றைக்கு தலைவருடைய படத்துக்கு ஈக்குவலாக ஒரு படம் இருக்கிறது அப்படின்னா அது வந்து வெங்கட்பிரபு டைரக்ஷனில் வர கோட் படம் தான். இந்த கோட் படத்தை வெங்கட்பிரபு இப்போ டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு seventy to eighty percent shooting முடிஞ்சிருச்சு. ஒரு சாங்கு கூட இப்போ வெளியிட்டுட்டாங்க. அதில் பிரபுதேவா அவர்கள், பிரசாந்த் அவர்கள், விஜய் அவர்கள்லாம் ஆடி செம்ம செம்ம கிராண்டியாக இருக்குது அந்த சாங்கு. இப்போ வந்து எல்லா ரசிகர்களும் வந்து பொதுத்தளத்தில் இரண்டு பேர் கம்பாரிசன் தான் பார்ப்பாங்க. ரஜினி படம், விஜய் படம், இப்படி கம்பாரிசன் வந்துருச்சு. ஏன்னா விஜய் அஜித் வந்து இப்போ அந்த போட்டியை விட்டு விலகி போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து இப்போ அவருடைய படம் வந்து விடாமுயற்சி படம் இன்னும் முடியவே இல்லை. அடுத்த படம் தொடங்குறதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. இடையில் நடந்த பல குளறுபடிகளால் இன்றைக்கு வந்து விஜய்க்கும் ரஜினிக்கும் போட்டின்ற மாதிரி இணையதளத்தில் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சுட்டாங்க. ஸோ விஜய் படம் எந்த அளவு வசூல் பண்ணுதோ அந்த அளவு ரஜினி படம் வசூல் பண்ணுமா, ரஜினி படம் எந்த அளவு வசூல் பண்ணுமோ அந்த அளவு விஜய் படம் வசூல் பண்ணுமா அப்படின்றப்ப இப்போ இன்னைக்கு ஃபெமிலியராக தேடப்படக்கூடிய ஒரு ரெண்டு டேரக்டர் இணையதளத்துலன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து தலைவருடைய கூலி படத்தை இயக்கின்ற லோகேஷ் கனகராஜ், இரண்டாவது வந்து கோட் படத்தை இயக்கிற திரு வெங்கட்பிரபு அவர்கள். ஸோ இப்படி இருக்கிறப்ப அந்த கார்த்தி வந்து கூலி படத்தை வந்து காலி பண்ண கார்த்தியை வந்து ரீட்வீட் பண்ணி கார்த்தி சொன்னதை ஆமோதிக்கிற மாதிரி வெங்கட்பிரபு கீழே வந்து பண்ணியிருக்காரு. எல்லாரும் வந்து புதுசாக திங்க் பண்ணணும், புதுசு புது டெம்ப்ளேட்ஸை உருவாக்கணும், அந்த மாதிரி வந்து ஒரு கமர்ஷியலாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி வெங்கட்பிரபு சொல்லிட்டார். உடனே இதுக்கு கண்டனங்கள்லாம் வரஞ்சோன்னா உடனே வெங்கட்பிரபு இல்லை இல்லை நான் கூலி படத்தெல்லாம் எதுவும் சொல்லலை, மக்கள் இன்னைக்கு வந்து ரசிகர்கள் இன்னைக்கு வந்து புதுமையை விரும்புகிறாங்க, புது டெம்ப்ளேட்ஸில் புது கமர்ஷியல்ஸை விரும்புகிறாங்க, அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா மக்கள் ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி பூசி மொழியிருக்கார். இப்போ என்ன பிரச்சனை இப்போ இதில் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாராலும் ரசிக்கப்படுகிற ஒரு எல் யாரும் விரும்பப்படாத ஒரு படம் மிக சிறிய பெரிய லெவலில் ஓடிச்சுன்னா அந்த படம் எல்லாராலும் ரசிக்கிற ரசிக்கிற படம் தான் நீங்கள் ஏற்றுக்கணும். அது வந்து யார் ப்ரெசென்ட் பண்ணாங்க, அது எப்படி ப்ரெசென்ட் பண்ணாங்களோ அடுத்த கதை. இன்றைக்கு வந்து கூலி படத்தில் வந்து இன்றைக்கி வந்து இணையதளத்தில் அந்த டீசரை வெளியிட்டோன்னே பத்து மில்லியனுக்கு மேலே தாண்டி பிச்சுக்கி ஓடிட்டு இருக்கு, பல மில்லியனில் கடந்து போயிட்டு இருக்கு. அப்போ இந்த சின்ன சின்ன பேர் வந்து அவர்களுக்குன்னு ஒரு மைண்டில் ஒரு ரசிப்புத்தன்மை இருக்கும். இது இப்படி பண்ணியிருக்கலாமே, அதை அப்படி பண்ணியிருக்கலாமே, ஏன் வந்து வந்தார்கள் போனார்கள்னு சொல்லி எம்எஸ்வியோட நினைத்தால் எனக்கு பாட்டை போடுறாரு, விக்ரம் விக்ரம் படத்தில் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கமலை கமலை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த டீசரில் கூலி படத்தில் முடிச்சிடலாம் அப்படின்றாரு. அப்போ ஆரம்பிக்கலாம் முடிச்சிடலாம், இந்த மாதிரி ஒரு பழைய பஞ்சாங்கமாகவே இருக்கே அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு திங்கிங் வருது. பட் ஒட்டுமொத்தமாக எல்லா ரஜினி ரசிகர்களுக்கும் அது பிடித்திருக்கிறது என்று கேட்டால் பிடித்திருக்கிறது. பிடித்திருந்தால்தான் அது வந்து அவ்வளோ மில்லியனை தாண்டி போகும். ஒரு ஒரு டீசர் வந்து ஒருத்தர் பிடிக்கலன்னா இவ்வளோ பேர் இணையதளத்தில் போய் விரும்பி விரும்பி பார்த்து அந்த வியூ பாயிண்ட்ஸை ஏற்ற முடியாது. இன்றைக்கு பல மில்லியனை தாண்டி வந்து கூலியோடைய டீசர் போயிட்டு இருக்கப்ப கொசு மாதிரி இந்த கார்த்திக் போன்ற ஆட்கள்லாம் உள்ள வந்து இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றப்ப கார்த்திக் போன்ற ஆட்களுக்கும் வெங்கட்பிரபு போன்ற ஆட்கள், ஏன்னா வெங்கட்பிரபு வந்து அதை ஆமோதிச்சு பண்ணாரு. இன்னைக்கு அவர் சொல்லிட்டார், நான் ஆமோதிக்கலைங்க, புது புது சிந்தனைகளை கொடுக்கணும், புது புது டெம்ப்ளேட்ஸில் கமர்ஷியலான ஒரு டீசரை கொடுத்தீங்கன்னா மக்கள் விரும்புவாங்க, ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி அவர் தப்பிச்சுக்கிட்டார். ஆனால் கார்த்தி அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை சொல்கிறப்ப கார்த்தி போன்ற ஆட்கள் நம்ம இணையதளத்தில் வாயிலாக என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, நீங்கள் ஒரு நல்ல ஒரு படத்தை வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து ஒரு டீசராக பண்ணுங்கள், வித்தியாசமாக பண்ணி காட்டுங்க. இந்த மாதிரி பழைய பஞ்சாங்கம், இப்போ லோகேஷ் கனகராஜோ அட்லிலாம் பழைய பஞ்சாங்கம் பழைய படத்துல இருந்து திருடி எடுத்து வந்து போடுறாங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஹாலிவுட் படத்தில் இருக்கிற சீன்லாம் எடுத்து போடுறாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால், நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு படம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். நீ ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா கொடுத்து படம் எடுக்கணும்னா கஷ்டம், ஒரு இருபது கோடி நூறு கோடி கொடுத்து பட்ஜெட் போகிறது கஷ்டம். சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுங்க, இல்லை சின்ன ஒரு டீசரை எடுங்க, யாருமே யூஸ் பண்ணாத ஒரு டெம்ப்ளேட்ஸ் யூஸ் பண்ணுங்கள், யாருமே யூஸ் பண்ணாத ஒரு கமர்ஷியல் ஆட்சப்ஸ் யூஸ் பண்ணுங்கள், யாருமே வந்து காமிக்காத புதுவிதமான காட்சிகளை அதை புகுத்தி காமிச்சிட்ட பிறகு நீங்கள் கூலி படத்தினுடைய டீசரை பற்றி பொது வெளியில் பேசலாம். தான் நினைச்சதெல்லாம் பொது வெளியில் பேசி ரஜினி ரசிகருடைய கோபத்துக்கு ஆளாவதுனால எதிர்காலத்தில் உங்கள் லைஃப் பாதிக்கப்படுறது மட்டுமல்லாமல் ஒரு ஒரு இயக்குனருடைய கலையுடைய கண்டென்ட்டை நீங்கள் சிதைக்கிற மாதிரி இருக்கு. நல்லதோ கெட்டதோ லோகேஷ் கனகராஜ் அவருடைய இயக்கத்தில் அவருடைய மைண்டில் அவருடைய சிந்தனையில் வந்த ஒரு டீசரையும் ஒரு போஸ்டரையும் அவர் வெளியிட்டிருக்கார். அது அவருடைய கலை பயணம், அவருடைய கலை படைப்பு, அவருடைய சிந்தனை, அவருடைய டைரக்ஷன். அதை வந்து நான் விமர்சனம் பண்றேன்ற பேரில் விமர்சனம் பண்றதுக்கு எந்த தகுதி இல்லாமல் நீங்கள் விமர்சனம் பண்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா எண்டாவிடே எல்லா காணொலியிலும் சொல்றது தான், எண்டாவிடே வந்து எஜமானர்கள் யாருன்னா ரசிகர்கள் தான். எஜமானர் ரசிகர்கள் ஒன்றை ஏற்றுக்கொண்டு விட்டார்னா அது ஹிட். ஒரு காலத்துல பேய் படமா ஓடிச்சு, எல்லா ரசிகர் ஏத்துட்டாங்க, பேய் படம் ஓடிச்சு. பாம்பு பூனை யானை கரடிலாம் நடிச்சு ஒரு படம் ஓடிச்சு ஒரு காலத்துல. அப்போ வந்து ரசிகர்கள் அதெல்லாம் ரசிச்சாங்க, ஓடிச்சு. ஒரு காலத்துல ஒன்லி ஆக்ஷன் படமா ஓடிச்சு, ரசிகர்கள் நடி ரசிச்சாங்க, ஓடிச்சு. எண்டாவிட ரசிகர்கள் தாங்க எஜமானர்கள். இன்றைக்கு ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய லெவல்ல அந்த படத்தை ரசிச்சதுனால தான் இன்றைக்கு பெரிய ஹிட்டா கூலி படத்தினுடைய டீசர் வந்து பல மில்லியனை தாண்டி ஓடி ரஜினிக்கு ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு பெயரையும் புகழையும் சம்பாதித்திருக்கிறது. இந்த இடையில பூந்து இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, பசங்க படத்தில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கப்ப எப்போ ஓரமாக போய் சண்டை போடுங்க அப்படின்ற மாதிரி இந்த கார்த்தி போன்ற ஆட்கள் மற்றவங்களாம் இணையதளத்தில் இந்த கூலி படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுவாங்களா, தயவுசெய்து ஓரமாக போய் சண்டை போடுங்க. அவர் இலக்கை நோக்கி யோகேஷ் கனகராஜ் நடந்திருக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார். திரு ரஜினி அவர்கள் இலக்கை நோக்கி கூலி படத்தினுடைய இலக்கை வந்து அடைவதற்காக நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஓரமாக விளையாடுற பாய்ஸ்லாம் உள்ளே வந்து இந்த படத்தை விமர்சனம் பண்ணீங்கன்னா நீங்கள் இதைவிட சிறந்தமான ஒரு டீசரை வெளியிட்ட பிறகு விமர்சனம் பண்ணுங்கள். அப்படி சிறந்தமான டீசர் டீசர் வெளியிட உங்களால் முடியலன்னா தயவுசெய்து வாயை மூடி மௌனமாக இருங்கள். இன்றைக்கு திரு வெங்கட்பிரபு உடனே அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிச்சார். நான் எதுவும் டீசர்லாம் டீசரை வந்து நான் டீஸ் பண்ணல, கமர்ஷியல் ஆஸ்பெக்டாக அந்த டெம்ப்ளேட்ஸ்லாம் போட்டால் நல்லா இருக்கும், ரசிகர்கள் விரும்புவாங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ திரு வெங்கட் பிரபுக்கும் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். உங்கள் கோட் படத்தின் ஒரு டீசரை நாங்கள் பார்க்க தான் போகிறோம். இதில் பழமையை எதுவுமே யூஸ் பண்ணாமல் புதுசாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, புதுசாக நீங்கள் என்ன கிழிச்சிருக்கீங்கன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.